Welcome to Mister Sulfikar YouTube channel. இந்திய விமானப்படையின் தொண்ணூத்தி இரண்டாவது துவக்க விழாவை முன்னிட்டு chennai மெரினாவில் நடைபெற்ற அந்த விமான சாகச நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மக்கள், அதை காண்பதற்காக பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் நெரிசலில் சிக்கி ரொம்ப Traffic ஜாம் ஆகி கிட்டத்தட்ட ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள். பல்வேறு நபர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் அரசு சரியான திட்டமிடலை செய்யவில்லை, அரசு தான் பொறுப்பு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் மக்கள், தனிநபர்கள் அவர்கள் வந்து ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கவில்லை, ஒரே நேரத்துல வந்து மொத்தமா கூடிட்டாங்க, அதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கமும் விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது. அதை பத்தி நம்முடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் முழுசா பார்க்க போறோம். இந்த மிஸ்டர் சுல்பிகர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாடு, கட்சி ஆரம்பித்து முதல் கொள்கை விளக்க மாநாடு கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி அவர்கள் நடத்தி முடித்திருக்க வேண்டியது. ஆனா அவர்களுக்கு சரியான முறையில காவல்துறை முதல் கட்டமாக அனுமதி கொடுக்கல. அவர்கள் அனுமதிக்காக போவார்கள், பல கண்டிஷன்களை சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. கடைசியில என்ன பண்ணாங்கன்னா ஒரு இருபத்தோரு கண்டிஷனை போட்டு நீங்க மாநாடு நடத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த நாளுக்குள்ளாடி அந்த கண்டிஷனை நிவர்த்தி செய்யணும், மாநாடை நடத்துவதற்கு அவர்களுக்கு சிரமமாக இருக்கும், சாத்தியக்கூறுகள் இல்லாத காரணத்தினால அந்த மாநாட்டுடைய நாள் தள்ளி போனது. மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு மாநாடு கிட்டத்தட்ட ஒன்றரையிலிருந்து மூணு லட்சம் தொண்டர்கள் பங்கு பெறக்கூடிய ஒரு மாநாடு. அதுவும் ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு ஹைவேயை தொட்டு இருக்கக்கூடிய ஒரு காலியாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ஒரு மாநாடை நடத்துவதற்கு இருபத்தோரு கண்டிஷன், பல நெருக்கடிகள். ஆனா chennai மாதிரி மிகவும் நெருக்கடியான ஒரு சிட்டி, அதுலயும் இந்த மெரினா கடற்கரை சாலை அப்படிங்கிறது மிகவும் நெருக்கடியாக இருக்கக்கூடிய ஒரு சாலை. அதுலயும் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிலிருந்து ஒரு மணி வரையிலும் நடக்க நடைபெறக்கூடிய இந்த சாகச நிகழ்வியை காண்பதற்கு முதல்வர் வந்திருக்கிறார், துணை முதல்வர் வந்திருக்கிறார்கள், அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள், மற்ற அரசு அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். ஒரு பெரும் கூட்டமே வந்திருக்கும் போது பொதுமக்கள் வரமாட்டாங்களா? பொதுமக்களும் வருவாங்க. ஒரு விமான சாகசம் அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கக்கூடியது. அதான் ஒட்டுமொத்த chennai யை திரண்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் அங்க வந்து கலந்திருக்கிறார்கள் இந்த இதை பார்வையிடுவதற்கு. இப்ப அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லுதுன்னா, மக்கள் வந்து ஒரே நேரத்துல முண்டி அடிச்சு வெளியே வந்ததுதான் காரணம், இந்த அளவிற்கு நாங்கள் மக்கள் வருவார்கள் எதிர்பார்க்கல. விமானப்படை அவர்கள் சொன்னது இதை விடவும் கம்மியா தான் சொன்னாங்க, சொன்னதை விடவும் அதிகமா தான் நம்ம செஞ்சிருக்கிறோம், இது நம்ம மேல தவறு இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் கை கழுவி ஒதுங்கக்கூடியதை பார்க்கிறோம். முதல்ல நம்ம கண்டிஷன் நம்ம கேட்கறது என்னன்னா, விமானப்படை எவ்வளவு சொல்லுச்சு என்ன சொல்லுச்சு அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடத்துது, அவங்களா வந்து இத்தனை மக்கள் வருவாங்க, இவ்வளவு பேர் வருவாங்க, இந்த இந்த மாதிரி போக்குவரத்தை ரெடி பண்ணுங்கன்னு அவங்களா சொல்லுவாங்க. அரசும் மாநகராட்சி, ஆமா chennai மாநகராட்சியும் காவல்துறையும் போக்குவரத்து துறையும் தானே அதை ஒழுங்குபடுத்தி இருக்கணும். அதுல யார் கோட்டை விட்டா? அரசு தானே அதுல கோட்டை விட்டது.
சரியான முறையில தண்ணீர் இல்லை, சரியான முறையில போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை, காவல்துறை சரியாக செயல்படல. மக்கள் போ சாதாரணமா ஒரு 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 சின்ன ஒரு கூட்டம் வரக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தாலே, ஒரு கட்சியினுடைய நிகழ்ச்சியோ அல்லது ஒரு பொதுவான நிகழ்ச்சி நடந்தாலேயோ காவல்துறை அவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இப்படி பல லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெறுகிறார்கள். காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, இது இவ்வளவு பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறான். அப்போ முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இங்க இல்லையா? இங்க உளவுத்துறை எதற்காக இருக்கிறது? பல்வேறு கட்டங்கள்ல உளவுத்துறை இருக்கிறது, அதிகாரிகள் இருக்கிறார்கள். இன்னொன்னு தெரியுமே உங்களுக்கு, மக்கள் ஒவ்வொரு இடத்துல இருந்து கிளம்பக்கூடிய அந்த நிலையை பார்த்தாலே தெரியுமே இது எவ்வளவு தூரம் மக்கள் போகிறாங்க அப்படின்ட்டு. ட்ரெயின்ல வராங்க, பஸ்ல வராங்க, சரி உள்ள போயிட்டாங்க, ரெண்டு மணி நேரம் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை கண்டுகளி இருக்கிறார்கள். அப்பவாவது நீங்க தெளிவா இருக்கணுமே, எதிர்பார்த்ததை விடவும் கூட்டம் உள்ள போயிருக்குது, இது முடிஞ்சதுன்னு சொன்னா மக்கள் அத்தனை பேரும் வெளியே வருவாங்க, வெளியே வரும்போது இப்படிப்பட்ட சிக்கல் ஏற்படும், அதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காவல்துறை துரித நடவடிக்கை எடுத்திருக்கணுமா வேண்டாமா? அதையும் செய்யல. அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், முதல்வர் இவர்களெல்லாம் நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு நல்லா ஷெட்டு போட்டு, வெயில் ஒரு துளி கூட அவர்கள் மேல பற்றக்கூடாதுன்னு சொல்லி ஷெட்டு போட்டு அவங்க கூலிங் கிளாஸை போட்டு எல்லாம் நிற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சுத. அவன் பொதுமக்கள் மத்தியில எப்படி சொல்ல முடியும் ரெண்டு மணி நேரம் அவர்கள் பொது காத்திருக்கல அப்படின்னு சொல்லி அவர்களை எப்படி குறை சொல்ல முடியும்? ரெண்டு மணி நேரம் அவர்கள் உள்ளரங்க கூட்டத்துல ஏசி ரூம்ல இருந்தாங்க பாக்குறதுக்கு. நட்ட நடு வெயில்ல உச்சி வெயில் அடிக்கக்கூடிய பீச்ல நிற்கிறாங்க. அப்ப அந்த நிகழ்ச்சியே வெயில் தாங்காம தான் நின்று பார்த்திருப்பாங்க. சரி, நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அங்கிருந்து கிளம்பி போறதானே நல்லதுன்னு நினைப்பாங்க. அங்க போதுமான வசதி இருந்திருந்தா ஓரளவுக்கு நின்றுப்பாங்க. தண்ணீர் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள், மற்ற விஷயங்கள் கிடைப்பதற்கான ஏற்பாடுகள் அவர்களுக்கு செய்து கொடுத்திருந்தா வெளியில முண்டியடிச்சு வாரதை விட்டுட்டு அவர்கள் அதை பயன்படுத்தி பயன்படுத்தியிருப்பாங்க. அங்கேயும் தண்ணி இல்லை, ஒரு பக்கத்துல வெயில் பயங்கரமா அடிக்குது, ரெண்டு மணி நேரம் ஏற்கனவே நின்றுட்டோம், உச்சி வெயில் அடிச்சிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல சரி இங்க இருந்து எப்படியாவது வெளியே போயிட்டோம்னா ஏதாவது கிடைக்குமே அல்லது நம்ம போயிடலாமேன்னு சொல்லி எண்ணத்துல மக்கள் அப்படி வெளியே வர்றது இயல்பாகவே நடக்கக்கூடிய விஷயம் தானே. அதுல வந்து மக்கள் முண்டியடித்து போனார்கள் சொல்லக்கூடியதுல அரசு சொல்றதுல எந்த நியாயம் கிடையாது சொல்லலாம். ஆனா அரசு அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கணும். நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு இத்தனை பதினஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தல, பார்க்கல, ஓகே பார்த்திருக்க முடியாது. ஒரு பத்து லட்சம் பேராவது வருவாங்கன்னு எதிர்பார்த்திருக்கணுமா வேண்டாமா? அதுதானே ஒரு அரசனுடைய வேலை. அப்ப அதையும் எதிர்பார்க்கலன்னு சொன்னா இது யாருடைய தவறு? அரசின் மீதான தவறு தான். chennai மாநகராட்சி, சுகாதாரத்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை அத்தனை பேர் தான் இதற்கு பொறுப்பு. அஞ்சு உயிர் போயிருக்குது. அந்த அஞ்சு பேரும் தண்ணீர் வாங்க வழி இல்லாத வக்கத்தவன் கிடையாது. ஆனா chennai யில தண்ணீர் இருக்கு, இவங்க கிட்ட காசு இருக்கு. அப்படி இருந்தும் தண்ணீர் குடிக்க வழி இல்லாம தாகத்துல தவிச்சு இந்த வெயிலினுடைய காரணமாக இறந்திருக்காருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கொடுமை. எந்த விதமான காரணம் இல்லாம அஞ்சு உயிர் போயிருக்குது நெரிசல்ல சிக்கி.
பல இடங்கள்ல பல லட்சக்கணக்கான மக்கள் பங்கு பெறக்கூடிய கோவில் திருவிழாக்கள் திருவிழாக்கள் எல்லாம் பிரம்மாண்டமா நடக்கும். காவல்துறைக்கு அங்க வேலையே இல்லாத அளவுக்கு வாலண்டியர்ஸ் நின்று அந்த மாதிரி பாக்குறாங்க. பல அரசியல் கட்சிகள் மிக பிரம்மாண்டமாக மாநாடுகள் எல்லாம் நடத்துறாங்க. அப்படி இருக்கும்போது காவல்துறை பொறுப்பேற்று நடத்த வேண்டிய ஒரு விஷயத்துல இந்த மாதிரி தவறு நடந்திருக்குன்னு சொன்னா அவங்க காரணம், இவங்க காரணம், அது காரணம், இது காரணம் சொல்றதை விடவும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள், தவறு நடந்து போச்சு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில் அப்படின்னு பொறுப்பேற்றுக் கொண்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நிவாரணமோ அதை அரசாங்கம் வழங்கணும் அப்படிங்கிறதான் நம்முடைய நோக்கம். அடுத்து பொதுமக்கள்கிட்ட ஒரு கோரிக்கை, பொதுமக்களை பார்த்தா கேட்கணும்னு நினைக்கிறோம். திடீர்னு அங்க மட்டுமே இந்த கூட்டம் இல்லை, வரக்கூடிய வழியிலேயே எவ்வளவு கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஒரு பீச், ஒரு ட்ரெயின் வருது, எலக்ட்ரிக் ட்ரெயின். ட்ரெயின்ல ஏற்கனவே பல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறார்கள், இடமே இல்லை. அதுக்கு பிறகு வெளியே ரயில்வே ஸ்டேஷனோட இரண்டு பக்கம் மக்கள் நெருங்கி நிற்கிறாங்க. பேக்கில் ஒருத்தன் தள்ளினாலே ட்ரெயினுக்கு முன்னாடி போய் விழுந்துருவான். அந்த அளவிற்கு நெருக்கடியில நின்று இப்படி கூட்டமாக போகக்கூடிய ட்ரெயின்ல ஏறி அப்படி ஒரு சாகசம் பார்க்கணுமா? உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய உடைமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? குடும்பத்தோட தானே போயிருப்பீங்க, வெறும் நண்பர்களாக மட்டும் போகலையே. இப்ப குடும்பத்தோட போகும்போது அந்த கூட்டத்தை பார்க்கும்போதே தெரியுமே, இதை நம்ம போய் சேர்ந்துட முடியாது, இல்லை இதனுடைய பின்விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். அப்படி இருந்தும் அந்த கூட்டத்துல முண்டி அடிச்சு போய் நீங்க பார்த்திருக்கீங்கன்னு சொன்னா இது எவ்வளவு மோசமான நிலை. டிவியில பார்க்க முடியாதா? அது எவ்வளவு மோசமான நிலை. அந்த அளவிற்கு விழிப்புணர்வு இல்லாம தான் மக்கள் இருப்பாங்களா? அப்ப என்னன்னா, நான் எப்படியாவது பார்த்தா போதும், நான் எப்படியாவது போனா போதும், கூட்டத்துல இருந்து எப்படியாவது நான் வெளியே வந்துட்டா போதும் அப்படிங்கிற ஒவ்வொருவருடைய சுயநலம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அனைவருக்கும் துன்ப கஷ்டத்தை ஏற்படுத்தி அஞ்சு உயிர் போயிருக்கு. ஒருவேளை அவர்கள் உண்மையிலேயே அந்த Traffic ரூல் Traffic ரூல்ஸை அல்லது அந்த கூட்டத்துல முண்டி அடிச்சு போகாத நபர்களாக இருக்கலாம். மற்றவர்கள் போன காரணத்தினால் அவர்களுக்கு அந்த பாதிப்பு வந்திருக்கலாம். ஆனால் இழப்பு அந்த குடும்பத்துக்கு தானே. எவ்வளவு மோசமான நிலை பாருங்கள். அன்பு சகோதரர்களை, இதே மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு ஒரு கோவில் திருவிழா ஆகட்டும், பல இடத்துல பார்த்துருக்கிறோம். கோவில் திருவிழாக்கள்ல அல்லது பொதுவான நிகழ்ச்சிகள்ல இதே மாதிரி கூட்டத்துல சிக்கி இறக்குறத நம்ம பல இடங்கள்ல பார்த்துருக்கிறோம். ஆனா இது அதை விட ரொம்ப மோசமானது. இந்த நிகழ்ச்சிக்கு போனவங்க கூட்ட நெரிசல்ல நின்னாங்க, Traffic ஜாம்ல இருந்தாங்கிறது ஒரு ஒரு வேற விஷயம். ஆனா இதுக்கு சம்பந்தமே இல்லாத மக்கள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றாட தேவைகளை, அன்றாட வேலைகளை பார்ப்பதற்கு முடியாம எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒருத்தர் வீடியோ போட்டிருக்கிறார், ஒரு சகோதரர், அவருடைய நண்பருடைய அப்பா இறந்துட்டார், அந்த இறப்புக்கு போக முடியல.
அந்த இறப்புக்கு போக முடியல. அதே மாதிரி கர்ப்பிணி பெண் ஆம்புலன்ஸ் போக முடியாத ஒரு சூழல். இப்படி பல பிரச்சனைகள் வந்து உருவாகி இருக்குதுன்னு சொன்னா இதற்கு அரசாங்கம் எந்த அளவிற்கு பொறுப்போ அதே அளவிற்கு பொறுப்பு மக்களும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளணும். இனியாவது இது மாதிரியான விஷயங்கள்ல கலந்துக்கும் போது கொஞ்சமாவது பொதுநலத்தோட சிந்திக்கணும். நான் நான் முந்தி போனா போதும், எனக்கு தண்ணீர் கிடைச்சா போதும், நான் சாப்பிட்டா போதும், நான் தப்பிச்சா போதும் அப்படிங்கிறத தாண்டி எல்லாருக்குமாக யோசிக்கும் போது அங்க எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. அந்த கூட்டத்துல மொத்த மொத்தமா எல்லாரும் நான் போகணும் நான் போகணும்னு முண்டி அடிச்சு போனதுனாலதான் இந்த பிரச்சனை. எல்லாரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொஞ்சம் பேர் போட்டு கொஞ்சம் பேர் நிற்போம் அப்படிங்கிறத தானாக ஒரு ஒழுங்குபடுத்தி இருந்தோம்னு சொன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்கிறாது. இதே மெரினால பல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடி மிகப்பெரிய மெரினா புரட்சின்னு சொல்லக்கூடிய போராட்டத்தை எல்லாம் நடத்தி இருக்கக்கூடிய வரலாறு இந்த மெரினாக்கு இருக்குது ஜல்லிக்கட்டுக்காக. அதே மெரினால இப்படி இன்னைக்கு நான் நேற்றுக்கு நடந்த நிகழ்ச்சி கூட லிம்கா புத்தகத்துல சாதனையில இடம்பெற்றிருந்தாலும் அதை தாண்டி இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்வு அப்படிங்கிறது மிகப்பெரிய வேதனையை உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கு அனைவரும் பொறுப்பு. மத்திய அரசு, விமானப்படை, தமிழகத்தினுடைய அரசாங்கம், காவல்துறை, மாநகராட்சி நிர்வாகம், பொதுமக்கள் அத்தனை பேரும் பொறுப்பு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.